இவ்வளவு தூரம் வந்துட்டேன், ஆனா உள்ள போக சங்கட்டமா இருக்கே. எப்படி ஃபேஸ் பண்ணுவேன்? அனுவை பார்த்து பேசுறது கூட பிரச்சனை இல்ல. எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை அதெல்லாம் ஓகே. அனுவோட அம்மாவை பார்த்து எப்படி ஃபேஸ் பண்றது? அழுதுகிட்டு வர இருந்தாங்க, என்ன சொல்றதுன்னே தெரியாதே. ஐயோ, இப்ப எதுக்கு வந்தீங்கன்னு கேட்டாங்கன்னா டக்குன்னு கேட்க மாட்டாங்க. டக்குன்னு கேட்டுட்டாங்கன்னா என்ன சொல்லி சமாளிக்க? இவ வர சொல்லிட்டா வந்து வெளியே வச்சு நிக்கலாம்ல. ஃபோன் பண்ணுவோமா? சரி வந்துட்டோம், உள்ள போயிருவோம். இல்ல இல்ல வேண்டாம், ஃபோன் பண்ணி என்ன சங்கட்டமா இருக்கே. சரி போவோம், எப்படியா இருந்தாலும் அவங்கள ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். அப்பாடா, நல்ல வேலை. இல்ல மேல ஓடிடுவோமா? ஐயா, மேல சொல்லாம கொள்ளாம போனா நல்லாவா இருக்கும்? என் பொண்டாட்டி தான் பார்க்க போறேன், இருந்தாலும் நல்லா இருக்காதுல்ல. நீ அவங்கள கூப்பிட்டு சொல்லிட்டு போறதுதான் நல்லது ரகு. நீ கூப்பிட்டுரு. ஏன்னா அவங்க வீட்டுல அவங்களுக்கே தெரியாம மேல போயிட்டு இருந்தா நல்லா இருக்காது. வேற வழி இல்ல. கூப்பிடு. என்னன்னு கூப்பிட? நேர்ல இருக்கும்போது ஒரு நேரம் அத்தைன்னு கூப்பிடுவேன், ஒரு நேரம் அம்மான்னுவேன். இப்ப என்னன்னு சொல்லி கூப்பிட? நான் வருவேன் நல்லாவே தெரியும். அட்லீஸ்ட் வாசல்ல வந்து நிக்கலனாலும் வீட்டு ஹால்லயாச்சும் வெயிட் பண்ணலாம்ல. மேடம் பெரிய இவங்க மாமியாரின்னு கூப்பிடுவோமா? சேச்சே, அது நல்லா இருக்காது. சரி அத்தனே கூப்பிடுவோம். அத்தை, அத்தை. என்ன சத்தமே காங்கல. அத்தை கிச்சன்ல பாப்போமா? அங்கதான் இருப்பாங்க. அத்தை.
மாப்பிள இருங்க, சாப்பாடு ரெடி பண்றேன். ஒரு 5 நிமிஷத்துல ரெடி ஆயிரும். முட்டை மட்டும் பொரிச்சு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ, நான் சாப்பிட வந்திருக்கேன்னு நினைச்சிட்டாங்க போல.
இருங்க தம்பி, ஒரு 10 நிமிஷத்துல ரெடி பண்ணிடுறேன்.
இல்ல இல்ல, சாப்பாடுலாம் எதுவும் வேண்டாம். அனுவை பார்க்க தான் வந்தேன். அனு
மேலதான் இருந்தா.
சரி, நான் பாத்துக்கிறேன்.
என்ன இதுக்கெல்லாம் போயிட்டு வருத்தப்பட்டு உட்காந்துட்டு இருக்க? இங்க பாரு, இங்க பாரு, நம்ம ரகுவை பத்தி நமக்கு தெரியாதா? அவன் இப்படிதான் கிறுக்கு மாதிரி ஏதாச்சும் பேசுவான். அதுக்கப்புறம் கண்டிப்பா அக்கா ஆட்டுக்குட்டின்னு உன்கிட்ட தான் வருவான். இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு இப்ப ஏதோ சின்ன சண்டை அதுக்காண்டி அப்படி சொல்லியிருப்பான். அதுக்குன்னு எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வராம இருந்துருவானா என்ன? இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரல அவ்வளவுதான். சொல்ல போனா இது ஃபங்க்ஷன் கூட இல்ல, ஜஸ்ட் அவங்க வீட்ல இருந்து ஃபார்மாலிட்டிஸ்காண்டி வந்து பார்த்துட்டு டேட் ஃபிக்ஸ் பண்றாங்க, அவ்வளவுதானே. இது ஒரு ஆரம்பம் தான். இன்னும் எவ்வளவு ஃபங்க்ஷன் இருக்கு. நிச்சயதார்த்தம், கல்யாணம், அதுக்கப்புறம் சாரிக்கு ஷாப்பிங், பட்டு எடுக்க போகணும், தாலி எடுக்க போகணும், உனக்கு குழந்தை பிறக்கும், மாமா சீர் கொண்டு வரணும், காது குத்து. ஒரு வேளை பொண்ணா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறமா அந்த பொண்ணு ஏஜ் அட்டன் ஃபங்க்ஷன் எவ்வளவு இருக்கு, இதெல்லாம் அவன் தான் பாக்கணும். இதுக்கு போயிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு சரி சரி எந்தி ப்ளீஸ் சாரி பாரு கீழே எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாக்கணும். எந்தி போவோம் எந்தி. என்னப்பா இதுக்கே இப்படி மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தா எப்படி? இன்னும் எவ்வளவு பார்க்க வேண்டியது இருக்கு. இங்க பாரேன், இங்க பாரு, உன் தம்பி கண்டிப்பா வருவான். அக்கா ஃபங்க்ஷனுக்கு தம்பி இல்லாம எப்படி? அவன் இல்லாம நடந்துருமா என்ன? அவனுக்கு இங்க வரணும், இங்க இருக்கணும் எல்லாமே ஆசைதான். இப்போ ஒரு சின்ன சண்டை, வாக்குவாதம், அதனால வரல அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுலயும் ஒரு காரணம் இருக்குல்ல. இங்க வந்து அவன் ஏதாச்சும் சொல்லுவான், அது சண்டையில போய் முடிஞ்சிடக்கூடாது, உனக்கு நல்லபடியா ஃபங்க்ஷன் நடக்கணும் அப்படின்னு கூட யோசிச்சு சொல்லியிருப்பான். இங்க பாரு, அதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணா இப்படி? கீழே எல்லாருமே வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த நேரத்துல மூஞ்சி தொங்க போட்டு உட்காந்துட்டுனா நல்லாவா இருக்கும்? வேற ஒண்ணும் இல்ல, காஃபியை மட்டும் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ மேல வந்துரு. மத்ததெல்லாம் உங்க அம்மா அப்பா பாட்டி தான் பேச போறாங்க. அங்க உனக்கு வேற எந்த வேலையும் இல்ல. உன் தொம்பி தொம்பி வரலன்றியே, அந்த தொம்பிக்கே அங்க எந்த வேலையும் இல்ல. என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன்ல, கல்யாணத்துல இதுலெல்லாம் வந்து முன்னாடி நிப்பான். உனக்கே நம்பிக்கை இல்ல உன் தம்பி மேல? என்ன இவ்ளோ சொல்லியும் எதுக்கு? எல்லாமே தெளிவா தானே முடிவெடுப்ப. நீயே இப்படி உட்காந்துட்டு இருந்தா எப்படி?
நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா ஆரம்பிக்கும் போதே இப்படி ஆரம்பிச்சா எப்படி? வீட்டுல அதுவும் அவன் இல்லாம இருக்கணும்ல அவனும். ஏன் அவன் இருக்கணும்னு ஆசைப்படுறதுல தப்பா என்ன சொல்லு? அவன் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். அவனுக்கே வரக்கூடாதுன்னு தோன்றப்போ இதுல வேற என்ன சொல்றதுக்கு இருக்கு? பரவாயில்ல, எனக்கு வந்து வருத்தமும் இல்லை, நான் எதுவும் ஃபீல் பண்ணவும் இல்லை. ஆமா,
இங்க பாரு, அவன் நினைப்பான் நான் வரக்கூடாதுன்னு சொல்லி. சின்ன சின்ன மனஸ்தாபம்.
அதேதான் பிரியா, நான் எல்லா இடத்துலயும் அக்கான்ற ஸ்தானத்தை தாண்டி அம்மான்ற ஸ்தானத்துல நின்னு இருக்கேன்ல. அவனுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி கோவப்பட்டு சொல்லியிருக்கேன், திட்டியிருக்கேன். ஆனா அக்கான்ற ஸ்தானமும் அம்மான்ற ஸ்தானத்துலயும் சேர்த்து தானே. அப்ப தம்பின்னு அவன் வந்து நிக்கணும்ல இந்த இடத்துல. அவன் ஏன் வரல? அதுவும் என்ன தெரியுமா சொன்னான்? என்ன சொன்னான்னு உனக்கு தெரியுமா? உங்க வீட்டுல என்ன ஃபங்க்ஷன் நடந்தா எனக்கு என்ன, நான் வரணும்னு என்ன அவசியம் இருக்கு, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறான். யாருக்கோவா ஃபங்க்ஷன் நடக்குது சொல்லு? அப்ப இந்த வார்த்தையை சொல்லலாமா? அவன் எவ்வளவு கோவம் இருந்தாலும் சொல்லக்கூடாதுல்ல. எல்லாம் உன்னாலதான். அப்பமே சொன்னேன் அவனுக்கு போன் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. தேவையில்லாம போன பண்ணுங்க போன பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீணை வம்ப விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கா. ஆமா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒன்னும் தெரியாத பப்பா மாதிரி நின்னுகிட்டு கிடக்கிறத பாரு. உனக்கு இருக்கும் என்னத்த சொல்லுறதுனே தெரியல, அறிவுன்றதுனே இருக்க மாட்டேங்குது தாச்சா இனி உனக்கு. வயசாவ வயசாவ புத்தி எல்லாம் மழுங்கி போயிரும் போல உனக்கு. என்னத்தை தான் சொல்லுறதோ. பிள்ளை இப்ப வருத்தப்பட்டு உட்காந்துக்கிட்டு கிடக்கு. கீழே மாப்பிள்ளையும் அவங்க தங்கச்சியா உட்காந்துக்கிட்டு கிடக்காங்க. இப்ப மாப்பிள்ளை வீட்டுல இருந்து அவங்க எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் இப்ப காப்பி எடுத்துட்டு வந்து நீட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு வம்படியா நின்னா என்ன சொல்லி சமாளிக்கிறது? ஏன் தான் இப்படி பண்ணுவியோ தெரிய மாட்டேங்குது. வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும்னே தோணாது உனக்கு. ஏன் எப்படி பேசுறீங்க அபாண்டமா பழி போடுற மாதிரி? நானா அப்படி பண்ணேன்? என் பிள்ளை வரணும்னு எனக்கும் ஆசைதான். எல்லாத்துக்கும் காரணம் அங்க ஒருத்தி உட்காந்துக்கிட்டு கிடக்காளே, அவளுக்கு நல்லா தெரியும் இந்த பங்கன் இங்க நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த நேரத்துல இந்த மாதிரி சண்டை ஏதாச்சும் இழுத்து விடுவோம், அப்பதான் அவ அங்க இருந்து வரமாட்டான்னு சொல்லிட்டு அவ ஒரு நடிப்பு நடிச்சுக்கிட்டு கிடக்கா. அவளுக்கு ஏத்த மாதிரி நீங்களும் பேசுறீங்க. தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க அத்தை.
மனசு ரொம்ப வலிக்குது. என் பிள்ளைய ஒதுக்கி வச்சு பாக்குறவள நான் சொல்லுங்க. என் பிள்ளைங்க வந்து நிக்கணும்னு ஆசைப்பட்டேன் நானு. எல்லாத்துக்கும் காரணம் அவதான். என்ன சொன்னாலும் திருத்த முடியாது உன்னெல்லாம். சை.
இப்ப என்ன, உன் தம்பி வரணும் அவ்வளவுதானே? போன் பண்ணி கூப்பிட்டா வர போறான். நீ கூப்பிட்டு வராம இருந்துருவானா என்ன? இரு, நான் போய் போன் எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம், அவனுக்கே வர வேண்டாம்னு தோணிட்டுல, அப்புறம் என்ன? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவனெல்லாம் கூப்பிட வேண்டாம். அவனுக்கு எது சரின்னு படுதோ அதை பண்ணட்டும். எனக்கு எதுவும் இல்லை.
ரேஷ்மா, போன் பேசும்போது ஸ்பீக்கர்ல போட்டா பேசுவாங்க பாட்டி. ஏன் பாட்டி இப்படிலாம் உங்களுக்கு யோசிக்க தோணுது? அவங்க முன்னாடி வந்து மூஞ்ச தொங்க போட்டுட்டு நிக்குவா. இததான் பண்ண போறா பாருங்க. எனக்கு நல்லா தெரியும். அனுவை கூப்பிடணும்னு என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. நான் ரகு கிட்ட சொல்லியிருப்பேன், இல்லைன்னா அனுவுக்கே ஃபோன் பண்ணி பேசியிருப்பேன். அவங்க கொஞ்சமாச்சும் நான் சொல்லியிருந்தா கேட்டிருப்பாங்க. தேவையில்லாம ஃபோன் பண்ணி சண்டை போட்டு எதுக்கு? அதுவும் வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது. என்ன சொல்லன்னு தெரியல. முத்துமாரி இன்னைக்கு நைட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. நாளைக்கு நாங்க கிளம்பிடுவோம் பாட்டி.
ஏன் இப்படி திடுதிப்புன்னு கிளம்புறா?
திடுதிப்புலாம் இல்ல, அவர் ஏற்கனவே இங்க இருந்து போறதா சொன்னார்ல. இப்ப வேலை பாக்குற கம்பெனில இருந்து வேலை விட்டுட்டு வேற கம்பெனிக்கு மாறி இருக்காரா. அதனாலதான் வீடெல்லாம் பார்த்து அரேஞ்ச் பண்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டுன்னு சொன்னாரு. நாங்க நாளைக்கு இங்க இருந்து கிளம்பிடுவோம்.
ரகுவும் இல்ல, அவளும் இல்ல, நீயும் கிளம்புறேன்னு சொல்றா. அவ கல்யாணம் வரைக்குமாச்சும் ஒன்னா இருந்துட்டு போலாம்ல. வீடே அப்படி யாரும் இல்லாம வெறிச்சோடி போயிருமா. கொஞ்சம் நீ இருந்த வச்சு கலகலன்னு இருக்கும். ரகுவும் நீயும் முன்னாடி என்ன அந்யோயமா சந்தோஷமா இருப்பீங்க. வீட்டுல ஒரே சிரிப்பு சத்தமா தான் கேட்கும். இப்ப பாரு வீடு எப்படி இருண்டா கிடக்கு. சே, எல்லாம் வந்த நேரம் தான். என்னத்த சொல்லுறதுன்னே தெரிய மாட்டேங்குது. அப்படியே வாய் கிழிச்சு போடுற பாத்துக்கோ. வியாசர வாய பண்றதெல்லாம் பண்ணிட்டு அவ பண்ணாதான் அவ மூஞ்ச பாரு மூஞ்ச. நல்ல நல்ல வார்த்தையா வருது, வாங்கி கட்டிக்காத சொல்லிட்டேன். மரியாதையா போயிரு. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அத்தை தெளிவா. நான் ஃபோன் பண்ணி நீ வீட்டுக்கு வாமான்னு தான் கூப்பிட்டேன். அவதான் ஏதோ மைசூர் மகாராணி மாதிரி ஜிங்கு ஜிங்குன்னு குதிச்சா. இல்லாத பொல்லாததையும் சொல்லி அவனை இங்க வரவிடக்குமா பண்ணணும், அதுதான் அவளுக்கு ஆசை. நல்லபடியா அதை நடத்திட்டா, அவ்வளவு தானே. அவளுக்கு என்னமோ சந்தோஷமா தான் இருக்கும். ஏமாவை தானே இங்க வருத்தத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கா. என்னத்த சொல்லுறது? உனக்கெல்லாம் எவ்வளவு சொன்னாலும் எவ்வளவு பட்டாலும் உருப்படியான புத்தியே வராதோ? இல்ல இல்ல திருந்தவே மாட்டியா? உனக்கு என்னதான் பிரச்சனை அந்த பொண்ணு கூட சொல்ல? அவ வயித்துல குழந்தை வளருது, அந்த குழந்தை வேணுங்கிற, மொவன் வேணுங்கிற, எல்லாம் வேணுங்கிற, அன்னோன்யமா இருக்கணுங்கிற, அவங்க இல்லாம வீடே வெறிச்சோடி போயிரு கிடக்கணும்னு சொல்லிக்கிற. அப்ப அந்த பிள்ளை கிட்ட நல்லா பேசி இருந்து நடந்துகிட்டாதானே அந்த பிள்ளைங்க வந்து கிடப்பா. நல்ல நாய் மாதிரி வவ்வு வவ்வுன்னு குலைச்சிக்கிட்டு கிடந்தா எப்படி வந்து கிடப்பா? இனிமே போ, செருப்ப முக்கிய அடிப்பா, வாங்கிக்கிட்டு வா. நல்லா வந்து இருப்பா இந்த வீட்டுல, நினைச்சுக்கிட்டு கிட. ஆமா, என்னத்ததான் உனக்கெல்லாம் புத்தியும் நல்லா வருது வாயில.
ஏக்கா, மாமாவை என்னன்னு கேளுங்க. அடியாத்தி, உன் மாமன்கிட்ட என்னால பேச முடியுமா? என்னக்கா, உங்க புருஷன் தானே, பேசுங்க. கல்யாணமாயி எத்தனை வருஷம் ஆகுது? இத்தனை வருஷத்துல ஒரு வார்த்தை அந்த மனுஷனை என்னன்னு கேட்க முடியுமா? இழுத்து போட்டு தொம்மு தொம்முன்னு அடிக்கதான் செய்வாரு. அமைதியா இரு. அந்த கிழவனுக்கு என்ன கேடு காலம்னு சொல்லிட்டு அவனே சொல்லுவான். என்ன கேடு காலம் வந்ததும் தெரியல. ஏதாச்சும் ஒரு நல்ல நாள் வந்துட்டா போதும். இப்படித்தான் இழுத்து அடிச்சுக்கிட்டு தேவையில்லாத எதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு கிடப்பான். எதையாச்சும் ஒண்ணு சொல்லுவான் பாரு. இப்ப வம்படிக்குன்னு இப்ப நான் கல்யாணம் நடக்கு நீங்க கூட்டிட்டு வந்திருக்கோம்ல, அது ஒப்பல, வேற ஒண்ணும் இல்ல. ஏக்கோ, உன் புருஷனை பத்தி நீயே புகழ்ந்து பேசுற பத்தியா? அங்க நிக்கிற கோணி.
ரெண்டு பேருக்கும் என்ன?
தனம், சும்மா இருக்க முடியல உன்னால.
ஐயோ, நான் எதுவும் சொல்லல, அக்கா தான். அக்காக்கு ஒரு மாதிரி படபடன்னு வருதான், வயசாயிட்டுல அதான்.
மைனியோ, என்ன?
அது ஒண்ணும் இல்ல தம்பி, காலையில மாத்திரை போடாம வந்துட்டேன், காலு நிக்க முடியல, வெட வெடன்னு வருது. அதான் கொஞ்ச நேரம் அப்படி பக்கத்துல உட்காந்துக்கலாமான்னு பார்த்தேன். நீங்க தான் உள்ள போக தாவம் கிடைக்கீங்களா அண்ணனும் தம்பியுமா சேர்ந்து. என்ன முடிவை எடுத்து எப்ப உள்ள போறதுன்னு தெரியல. காலு ரெண்டும் கட கட கடன்னு ஆடுது.
சை.
சிடி, என்ன ஏமாத்தி விட்டா? புருஷன் நாய் மாதிரி வரான் என்கிட்ட சண்டைக்கு. உங்ககிட்டயாச்சும் சண்டைக்கு நாய் மாதிரி குலைச்சதோட நிறுத்திக்கிட்டான். இதே நான் ஏதாச்சும் சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோ, இழுத்து போட்டு இந்த இடத்தையும் மிதி மிதின்னு மிதிச்சிருப்பான். என்ன நீ தானே கல்யாணம் பண்ணி வச்ச இந்த வீட்டுக்கு, அப்ப நீ தான் வாங்கி கட்டிக்கணும். கூட பிறந்த பாவத்துக்கு என்னையும் அந்த வீட்டுல சேர்த்து விட்டுருக்க பாரு. சொன்ன என் புருஷனுக்கு என்னதான் பிரச்சனையா தெரியல முடி. அந்த மனுஷங்கிட்ட பேசவா முடியும்? ஏக்கோ, அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம தான் இவனுங்களுக்கு வாக்கப்பட்ட பாவத்துக்கு இங்க அதிகம் மிதியம் வாங்குறோம், அவனுங்க சொல்லுபடி கேக்குறோம். இந்த பொம்பளைய ஏன்க்கா இவங்க சொல்லுபடி கேட்டாடுது? அது வேற ஒண்ணும் இல்ல, அவன் புருஷன் அதான் உன் புருஷனுக்கும் என் புருஷனுக்கும் மூத்தாரு, முதல்ல பிறந்தவரு. அவரு சாவும் போது என் தம்பி குடும்பத்தோட ஒட்டு உறவாடி இருக்கணும்னு சொல்லி சத்தியம் வாங்கிட்டு செத்து போயிட்டாரு. அந்த சத்தியத்தை ஒரு பெருசா பெருப்பட்டுக்கிட்டு இதுவும் அந்த சத்தியத்தை தொங்கிக்கிட்டு அலையுது. அதனால இவனுங்க என்ன சொன்னாலும் இழுத்துக்கிட்டு அலையுது, எங்க குடும்பம் உடஞ்சிருமோன்னு சொல்லிட்டு. அப்போ இவ்வளோ யோசிக்கிறவங்க எதுக்கு தனியா இங்கே வந்து கிடக்கணும்? நம்ம கூட நம்ம ஊர்லயே இருந்திருக்கலாம்ல. செடி, அது என்ன காரணம் உனக்கு தெரியாதோ? எல்லாங்கன இருக்காரே சரஸ்வதி, அதான் இவங்களோட செல்ல தங்கச்சி, அவ வயித்துல பிறந்த மோவ, அவ பண்ணிட்டு போன வேலைதான், வேற என்ன? ச்சே, அந்த பொண்ணு மட்டும் ஓடாம இருந்திருந்தா இவங்களும் அங்கேயே இருந்திருப்பாங்க. என்னக்கா, எதுக்கு எதுக்கு அங்கேயே கடந்து இவனுங்களுக்கு ஆக்கி கொட்டிக்கிட்டு சாகவா? அவ வயசான காலத்துல அவளுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இங்க கிடைச்சிருக்கு. அவன் மோவன் நல்ல புத்தி கூர்மையானவன், அம்மையை எப்படி பாத்துக்கணும்னு தெரிஞ்சவன் இங்க கூட்டிட்டு வந்து வச்சிருக்கான். நம்ம வயிற்றுல தான் பிறந்து தொலைச்சிருக்குங்களே ரெண்டு, அப்பனுக்கு தப்பாம சாணி இருந்துங்க. அது என்னத்த சொல்லுறதுன்னு எனக்கே தெரியல, ரெண்டும் அங்கன கிடக்கு. அதுவும் சரிதான். சரி, தேன் முடியுங்க. தேனு ராம் கூட தான் வந்தா, முன்னாடி வண்டியில வந்துட்டா, அதனால உட்காந்துக்கிட்டு இருக்காளா என்னன்னு தெரியல இந்த மனுஷன். ஐயோ, அப்ப அதுதான் காரணம்னா இந்த மனுஷன் அவன் அண்ணன் சொல்லபடி கேட்டு பிள்ளை அடிச்சிருவாரேக்கா. சரி பயப்படாத, அதெல்லாம் அடிக்க மாட்டாங்க. எப்போ அந்த மனுஷனை பத்தி தெரியாது, அண்ணன் ஊன்னா போதும் அப்படியே நிப்பாரு விரைச்சுக்கிட்டு. பிள்ளை வர ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் முதல் முதல்ல வீட்டுக்கே வந்துச்சு. சரி, அதான் ராம் இருக்கான்ல, அவன் பாத்துப்பான், அதெல்லாம் அடிக்க விட மாட்டான். யாரு ராமு? நீங்க பாத்தீங்க, இவரு சொல்ற ஒரு சொல்லுக்கு கையை கட்டி தான் நிப்பான் அவனும். அதெல்லாம் மாறி இருப்பான்.
ஷோ, என்ன பேசுங்க?
எக்கோ மாமா கூப்பிடுறாரு.
ரெண்டு பேரால சும்மா இருக்க முடியாதோ? புழு புழுன்னு பேசிக்கிட்டே கிடக்கீங்க. அவதான் அறவை காடு, எவ்வளவு சொன்னாலும் புத்தி உரைக்காது. உங்களுக்கும் தெரியாத மைனி, வந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு. கொஞ்ச நேரம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்களோ? புழு புழுன்னு பேசிக்கிட்டு அண்ணனுக்கு கோவம் வருதுல.
இல்லப்பா தம்பி.
வாயை திறக்க கூடாது. என்னாச்சுன்னு? எதுனா ஜாதகம் ஜோசியம் எதுனா தப்பா படுதா? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. நம்ம ஏற்கனவே போய் பார்த்துட்டு வந்தது தானே. திடீர்னு என்னன்னு நீங்க பாட்டுன்னு ஒரு வாரமா உட்காந்துட்டீங்க உள்ள போகாம. உள்ள போனோமா? எதுக்கு போனோம்? ஏன் போனோம்?
என்ன தம்பி இப்படி பேசுறீங்க?
ஹோ, ஊரை விட்டு வந்த உடனே அண்ணனே எதிர்த்து பேசுற அளவுக்கு ஆயிட்டு. சரி சரி.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல தம்பி, எதுக்கு போகணும்னு சொல்லிட்டு கேட்டாதுல, அதனாலதான் சொன்னேன். பொண்ணு நாள் குறிக்கிறக்காண்டி வந்திருக்கோம்.
இல்ல சண்முகா அண்ணே, இந்த நாச்சியாருக்கு ஒன்னும் அந்த அளவுக்கு புத்தி இன்னும் மழுங்கி போய் கிடக்கல. தோலுக்கும் இந்த சதைக்கும் தான் வயசான மாதிரி தோட்டம் தெரியுது. ஆனா புத்தி எல்லாம் அதே மாதிரி தான் இருக்குன்னு சொல்லு உன் அண்ணி, மூத்த அண்ணி கிட்ட. சரியா? மறந்து போய் இன்னும் இங்க உட்காந்துக்கிட்டு இல்லைன்னு சொல்லு உன் அண்ணி கிட்ட.
ஐயோ தம்பி, அப்படி சொல்லல.
போதும் போதும். இப்ப எதுக்கு அண்ணன் நீங்க எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவர் ஏதோ யோசனையில உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இருங்க, அண்ணனே சொல்லுவாரு.
தம்பி, அதுக்கு இல்ல, அவங்க சொல்றதும் நியாயம்னு ஒண்ணு இருக்குல்ல. பொண்ணு பார்க்க வரோம் நாள் குறிக்கிறோம்னு சொல்லிட்டு இப்படி வெளியே உட்காந்துக்கிட்டு இருந்தா உள்ள இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க? நம்ம உள்ள போகணும்ல, வாசல்லே உட்காந்தா ஏதாச்சும் நினைச்சிட மாட்டாங்களா?
எது?
இல்லங்க.
நான் மூச்சு விட்டாலும் மூடிக்கிட்டு உட்காரவ சின்னக்கு. ஊரை தாண்டி எல்லையை தாண்டி வந்த உடனே பேச்சு வருதோ பேச்சு பேச்சு, இது சரியில்லை பாத்துக்கோ. அண்ணி, எதுக்கு இப்ப அண்ணனை எதிர்த்து பேசுறீங்க நீங்க?
ஏங்க, அவங்க எங்க எதிர்த்து பேசுனாங்க? உள்ள போவோம்னு சொன்னாங்க. இதுல என்ன எதிர்த்து பேசுறது இருக்கு?
தனம்.
இல்ல மாமா, நேரம் ஆகிட்டே இருக்குல்ல, அதான்.
எல்லாம் ஒரு காரணத்தோட தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். மாப்பிள்ளை வீடு வராங்க, கொஞ்சம் கூட மரியாதை மட்டும் எதுவுமே இல்லாம பொண்ணை பெத்தவங்க ஒய்யாரமா மாடி வீட்டுல உட்கார்ந்துகிட்டு இருப்பாங்க. நம்மள வந்து கூப்பிடுறதுக்கு ஒரு நாதி இல்ல. நம்மளா போய்கிட்டு உட்காரணும் போல. நம்ம என்ன சோத்துக்கு செத்து போய் இங்க வந்திருக்கோம்? அவங்க பொண்ணுக்கு வாழ்க்கை தர வந்திருக்கோம். அதுவும் முதல் தாரம் கூட இல்ல, ரெண்டாம் தாரம்.
ஐயோ மாமா, என்ன மாமா நீங்க ஒரு பொண்ணை பத்தி இப்படி பேசுறது தப்பு இல்லையா? மொத தாரம் ரெண்டா தாரம்னு அப்படின்னு பார்த்தாலும் ராமுக்கும் மேடை வரைக்கும் வந்து முதல்ல கல்யாணம் நின்னு இருக்குல்ல மாமா, அதையும் இருக்குல்ல. அவங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு ஏதோ விரும்பி இருக்காங்க. அதை பேசி முடிச்சு வைக்கிறதுக்கு அக்கா இங்க நம்மள கூப்பிட்டுருக்காங்க. சந்தோஷமா பேசி கொடுத்துட்டு போவோமே. இதுல என்ன மாமா பாக்குறதுக்கு இருக்கு?
இலே அண்ணா, இலே, உன் பொண்டாட்டி வாய கொஞ்சம் அடக்கி பேச சொல்லு. என்ன, ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு தான் ஊரை விட்டு வந்திருக்கோம். மொத்தமா அகதியா ஊரை விட்டு வக்கு இல்லாம வரல. கொழுப்பு ஏறி போயிட்டு போல ரெண்டு பேருக்கும். வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். இங்க பாருங்க, உங்க பையன் கல்யாணம் நடக்க கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த கிழவன் எது எதையோ பண்றான்னு யோசிக்காதீங்க. இன்னைக்கு மரியாதை தராத இடத்துல போயிட்டு உட்காந்துக்கிட்டு கொல்ல இழிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நாளைக்கு வரவன் நம்ம தலை மேல ஏறி உட்காருவான். உங்க நல்லதுக்கும் சேர்த்துதான் பேசுறேன். இது நீங்க சொல்லிதான் தெரியணுமா என்னென்ன? அதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்ன மைனியோ?
தம்பி, நான் வேணா உள்ள போய் அவங்கள வர சொல்லட்டுமா?
அவங்களுக்கு நம்ம வர்றது தெரியுமா தெரியாதா?
தெரியும் தம்பி.
அப்ப என்ன அர்த்தம்? நம்ம வர்றது தெரிஞ்சும் நம்மள வந்து கூப்பிடணும்னு நாகரிகம் தெரியாத குடும்பமா, இல்ல நம்மளுக்கு மரியாதை கொடுக்க கூடாதுன்னு அகங்காரமா? சொல்லுங்க, இதுல எது உண்மை? ராமு நம்ம பிள்ளைய முன்னாடியே வந்துட்டாங்க. ஆனா நம்மள வந்து ஒரு வார்த்தை வாங்கன்னு கூப்பிடல. அப்ப என்ன அர்த்தம் சொல்லுங்க? பணக்கார திமிரு நம்ம கிட்ட காட்டுறாங்களோ? இங்க நீங்களும் உங்க மோகனம் வேணா வந்து அகதியா கிடக்கலாம். ஆனா அங்கன நாங்க வச்சதுதான் சட்டம், நாங்க வச்சதுதான் எல்லாமே. உங்களுக்காண்டிதான் வந்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு கிடக்கும் எங்க மறுவாதியை விட்டுட்டு. கூப்பிடுறாங்க, நான் கூப்பிடு. என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுது. கூப்பிட்டுட்டு ஒன்னு தர ஸ்பெஷலான்னு சொல்லிட்டு உட்காந்து பாக்குற பார்வைய பாரு. அப்படியே கண்ணு முடிய ரெண்டும் நோண்டிடணும் போலதான் இருக்கு. சரி, இருந்தாலும் கொஞ்சம் அழகா இருக்காளா, மன்னிச்சு விட்டுருவோம். எப்படி ஆரம்பிக்க?
என்ன?
கூப்பிட்டீங்க, வந்துட்டேன். அதான் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு.
ஓ, அவ்வளவு நல்லவரா நீங்க? ஆஹா, கூப்பிட்டு 10 நிமிஷத்துக்குள்ள வரணும்னு சொன்னேன். ஆனா 10 நிமிஷத்துக்கு மேல ஆன மாதிரி எனக்கு தெரியுதே. 12-15 நிமிஷத்துக்கு மேல ஆயிட்டோ?
ஏய், 8 நிமிஷத்துக்குள்ள எல்லாம் வந்துட்டேன்.
சரி, 8 நிமிஷத்துக்குள்ள ஏன் வரணும்?
10 நிமிஷத்துக்குள்ள வந்தா ஒண்ணு தரேன்னு அதான்.
ஓ, அதுவா? அது வேற ஒண்ணும் இல்ல, சாப்பாடு.
ஏண்டி, சாப்பாடு சாப்பிடதான் அங்கிருந்து வந்தேன்.
அப்போ
கொழுப்பு, வேற ஒண்ணும் இல்ல.
யாருக்கு?
யாருக்கோ.
அப்ப கூட சாருக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், சாரின்லாம் கேட்க தோணல, அப்படிதானே?
அது வேற ஒண்ணும் இல்ல, என் பொண்டாட்டி சொல்லியிருக்கா, இந்த சாரி மன்னிப்பு எல்லாம் தப்பு செஞ்சுட்டு கேட்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் அதை ஃபாலோ பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதுவும் இல்லாம நம்ம சொல்ற சாரி எல்லாம் யாரும் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. நம்மள ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறமா எதுக்கு சாரி கேட்டுக்கிட்டு?
அப்போ சாரி கேட்க மாட்டீங்க. சரி, ஓகே, விடுங்க.
என்னடி பொசுக்குன்னு விடுங்கன்ட்ட?
அப்போ வேற என்ன சொல்லணும்?
அதான் ஏதோ இருக்குன்னு சொன்னியே.
சாப்பாடு மீன் குழம்பு, அதுக்கப்புறமா முட்டை பொரிச்சு வச்சிருக்காங்க. முட்டை பொரிச்சாங்களான்னு தெரியல, அது மட்டும் அம்மா கிட்ட கேட்டு சொல்றேன், சரியா? ஆனா மீன் குழம்பு இருக்குங்க, அதுவும் நேத்து நைட் வச்சதுதான். ஆனா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். உங்களுக்கு தான் நேத்து வச்ச மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்ல. இன்னைக்கு மீன் வர வந்துச்சா, அம்மா வாங்கி வர வச்சிருக்காங்க. ஃப்ரை பண்ணி தர சொல்றேன், சாப்பிட்டு போங்க.
ஓ, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல?
வேற எதுவும் இல்லையே சார். வேற என்ன எதிர்பார்த்து வந்தீங்க?
ஃப்ராடு ஃப்ராடு ஃப்ராடு, ஒண்ணும் இல்ல.
சரி, கூப்பிட்டதுக்காண்டி இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கீங்களே. ரேஷ்மாக்காக்கு இன்னைக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்றேன்னு சொல்லி மாப்பிள்ளை வீட்ல இருந்து வரதா சொன்னாங்க. போலியா சாரு?
போல.
அத ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது 1000 காரணம் இருக்கு.
அதுல ஒரு காரணம் சொல்ல முடியுமா?
அது என் பொண்டாட்டிக்கு பிடிக்கலன்னு போல.
ஹலோ ஹலோ, நான் எப்ப பிடிக்கல போக கூடாதுன்னு சொன்னேன்? என்ன பிளேட்டை மொத்தமா ஏன் மேல திருப்பி போடுறீங்களா? கொன்னுருவன் சொல்லிட்டேன். நானும் அப்படி சொல்லவே இல்ல.
ஓ, அப்ப நான் இப்ப போனா பரவாயில்ல.
போங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லப்பா.
ஏய் ஏய் ஏய், நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு நல்லா தெரியும்டி. வாய் மட்டும்தான் ஈன்னு இழிச்சுக்கிட்டு பேசுது. ஆனா ஃப்ராடே அப்படி ஒரு கால் எடுத்து வச்சோடனே இங்க என்ன ரியாக்ஷன் மாறும்னு எனக்கு தெரியாமையா இருக்கு.
போகணும்னா போங்க, நான்லாம் பிடிச்சி வைக்கல. என்ன கூப்பிடாதீங்கன்னு தான் சொன்னேன். நீங்க போயிட்டு வாங்க.
ம்ஹும். நானும் போல. போன் வந்துச்சு, வரலன்னு சொல்லிட்டேன்.
ஏன்?
ஏன்னு உனக்கு தெரியாதா?
அதை உங்க வாயால கேட்கணும்னு நினைக்கிறேன்.
அது என் பொண்டாட்டிக்கு மரியாதை இல்லாத இடத்துல நானும் இருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், வேற எதுவும் இல்ல.
ஓ ரகு, இங்க வாங்களேன்.
வருவாங்க வருவாங்க. உனக்கு வேணா நீ வா, என்னால வர முடியாது.
ஓ அப்படி.
ஓய் என்ன?
இல்ல யாரும் வரமாட்டேன்னு சொன்னாங்க, அதான்.
இப்ப வரணும்னு தோணுச்சு.
ஆஹா, தோணும் தோணும்.
சரி, எதுக்கு கூப்பிட்ட?
நான் கூப்பிடலையே.
சொல்லு.
உண்மையாவே என் மேல அவ்வளோ பாசமா? அப்போ ஒரு வாரம் பேசாம இருந்தீங்க?
யாரு? நானு பேசாம இருந்தேன், நீ அதை பார்த்த. போடிங்க, நீ தான் பேசாம மூஞ்சி திருப்பிக்கிட்டு போன. எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? மவள ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இருக்குடி, மொத்தமா சேர்த்து பழி வாங்குவோம் நானும் என் பொண்ணும்.
ஓ, பொண்ணு வந்துட்டா என்ன கழட்டி விட்டுருவீங்க அப்படிதானே?
கன்ஃபார்மா தெரியல, ஆனா என் பொண்ணு வந்து டீலிங் போட்டாதான் தெரியும். அது வரைக்கும் நீ கொஞ்சம் என்கிட்ட அப்படி இப்படி நடந்துகிட்டன்னா ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணி கூட வச்சுக்கிறோம். என்னம்மா தங்கம்?
தங்கம்லாம் இல்ல, பையனா.
பொடி, கண்டிப்பா பொண்ணுதான்.
ரகு.
சரி, பையனோ பொண்ணோ பொண்ணுதான். சும்மா சும்மா சும்மா.
இல்ல, எனக்கும் கோவமா தான் இருக்கு. அத்தை பேசினது நடந்துகிட்டது, இனிமே அங்க போவே கூடாதுன்னு தான் தோணுது. இல்லைன்னு சொல்லல அதெல்லாம். ஆனா ரேஷ்மாக்காவை நினைச்சு பார்க்கும்போது அத கொஞ்சம் வருத்தமா இருக்கு. அதான் நீங்க வேணா போயிட்டு வாங்க. நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்கல்ல. அவங்களுக்கு நடக்கிற நல்ல விஷயம் அதுல நீங்க இல்லாம எப்படி சொல்லுங்க?
நல்லதோ கெட்டதோ நீ இல்லாததுல நானும் இருக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். எதுவோ ஒண்ணு பாத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. உனக்கு மரியாதை இல்லாததுல நானும் கலந்துக்க விருப்பம் இல்லை. இது வரைக்கும் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே சாரி.
ஐயா சும்மா தான் கேட்டேன், உண்மையெல்லாம் சொல்லல. சாரி கேளுங்கன்னு.
தெரியும், இருந்தாலும் சாரி.
ரகு சாரிலாம் சொல்லாதீங்க.
இல்ல அனு, ஏதோ ஒரு வகையில நான் நடந்துக்கிட்டது ரொம்ப பெரிய தப்பு. அதுவும் என் அம்மா பாட்டி எல்லார் முன்னாடியும் வச்சு சத்தம் போட்டு அங்க சண்டையில இருந்து கூட்டிட்டு வந்து இங்க தனியா விட்டுட்டு போனதெல்லாம் ரொம்ப தப்பு. ஒரு பொண்ணா அந்த நேரத்துல நீ எவ்வளோ சஃபர் ஆயிருப்ப என்ன? சாரிடி, தெரியாம பண்ணிட்டேன். எனக்கு நல்லாவே தெரியும் என்கிட்ட பேசாம உன்னாலையும் இருக்க முடியாதுன்னு சொல்லி. ஆனா ஒரு வாரம் நீயும் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சல எனக்காண்டி, என்னால தானே? எனக்கு புரியணுன்றதுனால தானே. சாரி.
எனக்கு தெரியுது ஒரு ஒரு நேரமும் தப்பு பண்ணிட்டு மன்னிச்சிரு மன்னிச்சிரு உன்கிட்ட கேக்குறது. ஆனா இந்த வாட்டி நான் மாத்திப்பேன்னு மொத்தத்தையும் இனிமே இப்படி பண்ணவே மாட்டேன்னு சொல்லல. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிறேன். சத்தியமா கொஞ்சம் கொஞ்சமா கோவத்தையும் நிதானமா இருக்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சமா எப்படியாச்சும் பண்ணிடுவேன்.
சொன்னதை கரெக்டா செஞ்சா போதும், ஃபீலிங்ஸ்லாம் வேண்டாம், ஓகேவா? ஆனாலும்
அனு அனு அனு, அங்க நான் இல்லைனாலும் ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்கும், சரியா? ம். அதுவும் இல்லாம நம்ம ஒன்றும் கல்யாணத்துக்கும் என்கேஜ்மெண்ட்டுக்கும் போகாம இருக்க போறது இல்லையே. நம்ம அது ரெண்டுத்துக்கும் போக தானே போறோம். அதை பார்த்துக்கலாம். இது ஜஸ்ட் பேர் தானே, அது விடு, பார்த்துக்கலாம்.
இல்ல ரகு.
அனு, நல்லபடியா நாள் குறிச்சு டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நீ எதுவும் பயப்படாத, சரியா? உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ம்.
ம், சாப்பிட வரீங்களா? பசிக்குதுன்னு வந்தீங்க, அப்படியே அனுப்பி விட்டுட்டேன். மனசே கேட்கல. நானும் சாரி.
சீச்சி, அப்படிலாம் இல்லடி.
இல்ல ரகு, எனக்கு தெரியும் நீங்க ரொம்ப பசியில வந்திருப்பீங்க. நானும் அந்த பசியை பொருட்படுத்தாம பைத்தியக்காரி மாதிரி அது இதுன்னு வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு சாரி ரகு. வேலை எவ்வளோ இருந்திருக்கும் என்ன, அவ்வளோ வேலையத்தையும் முடிச்சுட்டு இங்கே தானே ஆணுன்னு ஆசையா வந்தீங்க. ஒரு வார்த்தை சாப்பிட்டீங்களான்னு கூட கேட்கல. உங்க வேலை கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கல. நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னு பாக்குறப்போ நானும் உங்களை புரிஞ்சுக்கணும்ல. சாரி ரகு, இனிமே நானும் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்.
இல்ல அனு, எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த அணுவை ரொம்ப போல்டா. ஆனா என்ன, என் பழைய அனு நான் என்ன பண்ணாலும் என் மூஞ்சி பார்த்தா உடனே சிரிச்சிருவா. இந்த அனு ரொம்ப பண்றா, பின்னாடியே அலைய வைக்கிறா. என் மூஞ்சி பார்த்த உடனே அந்த அனு சிரிச்சிருவா. இவ அப்படியெல்லாம் இல்ல, என் மூஞ்சி பார்த்தாலே கோவமா வருது, எரிச்சலா வருது, போங்கன்னு விரட்டி விரட்டி விட்டா. அது மட்டும்தான் சின்ன வருத்தம்.
அப்படியெல்லாம் பண்ணலன்னா சார் இப்ப வந்து இப்படியெல்லாம் பேச மாட்டீங்க. அதே கோபம் பிடிவாதம் எல்லாமே இருக்கும், நிதானம் கொஞ்சம் கூட இருந்திருக்காது. அப்படிதானே? ம், சொல்லுங்க.
மேபி இருக்கலாம்.
சரி, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், வாங்க. நம்ம சாப்பிட்டுட்டு ஈவினிங் கோவிலுக்கு போவோமா?
எது, மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு போனோம்?
வெளியே எங்கேயாச்சும் போலாமேன்னு பார்த்தா தான்.
வேற எங்கேயாச்சும் போவோம், சரியா? ம்.
ஆ.